வணக்கம் சொந்தங்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, என்னுடைய மருமகளுடைய வளைகாப்பு வந்து நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா அதுல நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அது என்னுடைய அம்மாவுடைய சேனலா இருக்கட்டும், இல்ல கிச்சு சபி சேனலா இருக்கட்டும், அதுக்கான தெளிவான பதில தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து வளைகாப்பு நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிமா. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் கிச்சு சபில இருக்கட்டும், அம்மாவுடைய சேனலா இருக்கட்டும், ஸ்ரீ பாப்பா எங்க, ஸ்ரீ பாப்பாவை யாரும் கண்டுக்க மாட்டேன்றீங்க, இப்போ வந்த குழந்தை ரெண்டாவது குழந்தைக்கு தான் நீங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது, ஸ்ரீ பாப்பாவை நீங்க கவனிக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, குழந்தைன்றது எல்லாருக்குமே ஒண்ணுதான். அது வந்து அதுவும் எனக்கு வந்து வரமா வந்து பிறந்தவ ஸ்ரீ பாப்பா. உண்மையிலேயே சொல்றேன், வரமா வந்து பிறந்தவ. நீங்களே நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க, எனக்கு உடம்பே சரியில்லாத கொஞ்சம் சோகமா இருந்ததுன்னா கூட அவ வந்து சிரிச்சுனாக்கா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவேன். அந்த மாதிரி என்னன்னு தெரியல, ஒரு ரெண்டு மூணு நாளாவே குழந்தை டல்லா இருந்தா சரியா சாப்பிடுறது இல்லை. குழந்தைங்கன்னா உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை, ஒரு நாளைக்கு நல்லா விளையாட்டா ஆக்டிவா இருக்குவாங்க, ஒரு நாளைக்கு வந்து டல்லா இருப்பாங்க. சரியா ரெண்டு மூணு நாளா சா சாப்பிடல குழந்தை, சரியா சா ஊட்டினாலும் அப்படியே வாயில சாப்பாடை வாங்குவா, துப்பி விட்டுருவா. ரெண்டாவது ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, புது ஆளுங்க எல்லாரும் புது, எங்க அஞ்சு பேர் நாலு பேர் அஞ்சு அப்பாவோடு சேர்த்து அஞ்சு பேர், அப்பாவோ நல்லா தெரியும். மத்த யாரை பார்த்தாலுமே இப்படி கையை மூடிக்குவா, மூஞ்சி இப்படி திருப்பிக்குவா. அவளுடைய ஆக்ஷனே அதுதான், யார்கிட்டயுமே போக மாட்டா. அதனாலதான் அழுந்துனே இருக்கிறான்றதுனால தான் குழந்தைய வந்து அப்பா தூக்கி வச்சுன்னு திரிவாரு. ஏன்னா ஆளுங்க இருக்கிற இடத்துக்கு வந்தா அழுவுறான்றதுனால வந்து அப்பா தூக்கி வச்சுன்னு, நிர்மல் தூக்கி வச்சுன்னு மாத்தி மாத்தி தூக்கி வச்சுன்னு இருந்தமே தவிர ஃபங்க்ஷன்ல அவளை வந்து போட்டோ பிடிக்க கூடாது, அவளை வந்து அழுந்துனே இருந்தா குழந்தை நல்லா இருக்குமா, அதனாலதான் வந்து நாங்க அந்த மாதிரி பண்ணுமே தவிர. இன்னொரு ரீசன் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, குழந்தைய சரியா கவனிக்கிறது இல்லை. கவனிக்கிறது இல்லைன்னா என்ன, அவளை வந்து நாங்க அழகுபடுத்தி பார்க்கலன்னு சொல்லிட்டு அதுக்கான அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியும். எந்த வேலை எப்படி இருந்தாலும் அவளை வந்து ட்ரெஸ் பண்றதோ குளிக்க வைக்கிறதோ எந்த வேலையுமே எப்படி எந்த வேலை இருந்தாலும் அதை மட்டும் தப்பவே தப்பாது. அவ இப்ப என்ன பண்றான்னா பொட்டெல்லாம் வச்சுக்க மாட்டேன்றா, இப்படி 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 ஆட்டி விட்டுறா. அதனால வந்து எப்பனா ஒரு நேரத்துல ஏமாறுற நேரத்துல அந்த மையை எடுத்து கொஞ்சம் இழுப்பி விட்டுருவேன், இப்படி எட்டி வச்சு விட்டுருவேன். மற்றபடி வந்து அவளை வந்து எதுவும் பண்ணக்கூடாது, அவளுக்கு செய்யக்கூடாதுன்ற இதெல்லாம் எங்களுக்கு இல்லைம்மா. மற்றபடி அது வரமா வரம் இருந்து எங்க வீட்டுக்கு அந்த அம்மன் கிட்ட கேட்டு எங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிமா அது. அதை வந்து நாங்க எவ்வளவு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு தூக்கி வச்சு கொ இன்னும் நிறைய பேர் வந்து நீங்க தூக்கி வச்சுன்னு இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க, தூக்கி வச்சுக்குவீங்க அதனாலதான் நடக்க மாட்டேன். உண்மை அதுதான். அவளை வந்து தரையில கூட பட விடாத அளவுக்கு சும்மா குசுக்குன்னு அளந்தா கூட தூக்கி வச்சுன்னு ஆள் ஆளுக்கு தூக்கி வச்சுன்னு கொஞ்சம்னு செஞ்சு அது கூட ஒரு ரீசன் தான் அவ சீக்கிரமா நடக்காது இருக்கிறதுக்கு. எப்ப பார்த்தாலும் தூக்கி வச்சுன்னு அவ சும்மா சினுங்க கூட கூடாது. எங்க வீட்டுல எல்லாரும் தூக்கி வச்சுன்னு வெளியே தூக்கின்னு போறது, விளையாட்டு காட்டுறது, இந்த மாதிரிதாம்மா குழந்தைய வச்சுன்னு இருக்கிறோம். மற்றபடி குழந்தையெல்லாம் வந்து அந்த அளவுக்கெல்லாம் எந்த வீட்லயுமே செய்ய மாட்டாங்க, நீங்க கூட செய்ய மாட்டீங்க.
அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கம்மா, மனசு கஷ்டமா இருக்குது. ரெண்டாவது குழந்தை வந்தோடனே முதல் குழந்தைய கண்டுக்க மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நம்ம குழந்தை தானேம்மா, முத குழந்தைன்னா என்ன, ரெண்டாவது குழந்தைன்னா, மூணாவது குழந்தையா இருந்தாலும் எல்லாமே நம்ம குழந்தைங்க தானே. எந்த குழந்தைய விட்டு இப்ப நம்ம கிட்ட ரெண்டு கண்ணு இருக்குது, உனக்கு இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமான்னு சொல்லி கேட்டாக்க நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம கண்ணு நம்ம ரெண்டுமே நம்ம கண்ணு தான். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிமா விட்டுருவோம்? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அம்மா என்ன தப்பா சொல்லிருந்தா எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா தப்பாலாம் சொல்ல மாட்டேன், இருக்கிற ரீசனை தான் சொல்லுவேன். ரெண்டுமே நம்மளுடைய கண்ணு. இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமான்னு கேட்டாக்கா நம்ம ஏதாச்சும் ஒரு கண்ணு போதும் ஒரு கண்ணு வேணான்னு சொல்லுவோமா? அந்த மாதிரிதான் குழந்தைங்களும் நம்மளுடைய உடலோட உயிரோட ஒட்டி உறவாடி நம்ம உறவினரோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா சித்தப்பா சித்தி அத்தை மாமான்னு சேர்ந்து வளர உறவு குழந்தைங்களுடைய உறவு. அதனால வந்து நம்ம யாருமே குழந்தைங்களை வந்து எந்த யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அதுங்களை பார்க்காதையும் போக மாட்டாங்க. அபி ஒரு சமயம் குழந்தைய தூக்கல செய்யல குழந்தைய பார்த்துக்கலன்னு நீங்க சொல்றீங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியலம்மா. ஒரு சில விஷயங்கள்லாம் அபி வந்து குழந்தைய தூக்குனதுனால நடந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் வீடியோவும் போடல. நான் தான் வெளியில அதெல்லாம் எல்லாத்தையுமே சொல்லாதீங்கப்பா வேணாம் வீடு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனாலதான் வந்து அபி வந்து கொஞ்சம் தொலைவா இருந்து குழந்தைய பார்த்துக்குமே தவிர தூக்கவோ வைக்க ஒரு சாப்பாடு, ஏன்னா இப்போ வந்து அதனால உண்மையிலேயே முடியாது. அபியவே வந்து நான் ஒரு குழந்தை மாதிரி இப்போ இந்த நிலைமைக்கு வந்து ஸ்ரீ பாப்பா எப்படியோ அதே மாதிரிதான் ஒரு குழந்தை மாதிரி தான் நான் பார்த்துன்னு இருக்கிறேன். அது உக்கார இடத்துல டீ எடுத்துன்னு போய் கொடுக்கறதுல இருந்து சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து எங்க பையனும் நானும் எங்க சின்ன பையன் எல்லாமே செஞ்சுன்னு இருக்கிறோம். ஏன்னா டாக்டர் வந்து அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதுனால ஏழு மாசம் வரைக்குமே நாங்க வந்து ஸ்ரீ பாப்பாவை நாங்க எப்படி பார்த்துக்கணுமோ குழந்தை நின்றத்துல இருந்து அதுக்கு வந்து நிறைய பிரச்சனை, வாமிட் வந்துச்சு, எதேதோ பிரச்சனை வந்துச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்க, டாக்டருங்க எதேதோ சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. ஆனா இந்த ஏழாம் மாசத்துக்கு அப்புறம் இப்போ டாக்டர் கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ப்ரெசண்டா இருக்குது. இன்னொரு ஸ்கேன் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எப்போ நம்ம வந்து சிசரிங் வச்சுக்கிறது என்ன ஏது, ஜனவரி ஃபர்ஸ்டா இல்லை பொங்கல் கழிச்சா அப்படின்னு அந்த இதுல தான் சொல்ல முடியும். சரிம்மா, நீங்கெல்லாம் கேட்ட கேள்விக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் கிடைச்சிருக்கிறோன்னு நினைக்கிறேன். அம்மா எதனா தப்பா சொல்லியிருக்கிறேன்னா இல்லை கரெக்டா சொல்லியிருக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ அவ்வளோதாம்மா. பாய்.